அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், இந்த உலகத்தில் உள்ளவர்களால் நீங்கள் தேடப்பட வேண்டுமாயின் பேச்சை நிறுத்துங்கள். அதாவது எந்த நேரமும் எப்ப பார்த்தாலும் லொட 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 என்று பேசிக்கொண்டே இருக்காமல் எப்போதும் மௌனத்தை கடைபிடிப்பவராக இருங்கள். எந்த விதமான ஒரு சிச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, உங்களை எவராவது துன்புறுத்தினாலும் சரி, உங்களை சங்கடப்படுத்தினாலும் சரி, விமர்சனப்படுத்தினாலும் சரி, அவமானப்படுத்தினாலும் சரி, எப்பொழுதும் மௌனத்தை கடைப்பிடியுங்கள். உங்களுடைய மௌனமே அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறும். எப்பொழுதும் நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தீர்களானால் பல பேரால் வெறுக்கப்படுவீர்கள், பல விமர்சனங்களுக்குள்ளாக வேண்டி வரும். அனைத்து விமர்சனங்களுக்கும் நீங்களே காரணமாக இருக்க வேண்டி வரும். இல்லாத பொல்லாத வீண் பழிகள் எல்லாம் உங்கள் மீது வந்துவிடும். எனவே எவ்வளவுக்கு எவ்வளவு பேச்சை குறைக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் ஒரு தேடு பொருளாக மாறப்படுவீர்கள். காரணம், இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெல்த்தான, அதாவது மிக மிகவும் பெருமதி வாய்ந்த விடயங்கள் எதுவுமே பேசாது. உதாரணம் வைரம், வைடூரியம், தங்கம் எதுவாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் மிகப்பெரிய பெருமதி கொண்டவை, அதாவது நான் மிக பெருமதி கொண்ட நாணயத்தாள்கள் எப்பொழுதும் பேசுவதில்லை. சில்லறை குத்திகள் எப்பொழுதும் கலகலவென்றே இருக்கும். காரணம், அதுகளெல்லாம் சில்லறைகள். நீங்களும் சில்லறையா அல்லது நாணயத்தாள்களா என்பது உங்களுடைய கைகள் தான் உள்ளது. நீங்கள் அதிகம் தேடப்பட வேண்டுமாயின் மீண்டும் ஒரு முறை அதிகமாக பேசுவதை நிறுத்துங்கள், அதிகமாக கவனியுங்கள். உங்களுக்கு என்று ஒரு இலக்கை நிர்ணயிங்கள். அந்த இலக்கை நோக்கி மௌனமாக ஓடிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய வெற்றி அனைவருக்கும் சத்தத்தை ஏற்படுத்தும், அனைவரது கேள்விக்குமான பதிலை கொடுக்கும். எனவே பேச்சை நிறுத்தி செயலில் இறங்குங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.